Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ப்ராடக்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது வாங்கணும் போல். இது எல்லாருக்கும் ரொம்ப பயன்படும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. நீங்களும் வாங்கி இதை ட்ரை பண்ணுங்கள். Portable sealing machine, button ஸ்விட்ச் easy to use. On off button இருக்குது. ஆனில் இருக்கும்போது ப்ளூ கலர் லைட் எரியும். ஆஃப் பண்ணால் ப்ளூ கலர் லைட் ஆஃப் ஆகிடும். சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒயரும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு பட்டன் இருக்கு இல்லைங்க, அது வந்து கட்டரு, பிளாஸ்டிக் கவர்லாம் கட் பண்ணும் அழகாக. இப்போ கட் பண்ணுற பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. நம்ம எதாவது பொருள் வெளியில் கொண்டு போகிறோன்னா பாதி பொருள் எடுத்து வச்சுட்டு சீல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இந்த செகண்ட் பட்டன் இருக்குது பாருங்கள், இது வந்து சீல் பண்ணுறது. இந்த கட் பண்ண கவரை பாருங்கள், அழகாக சீல் பண்ணுது. இப்போ ஓப்பனில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம சீல் பண்ண போகிறோம். குறைந்த விலையில் தான் இதை நான் வாங்கியிருந்தேன். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். வெளியூர் பயணங்களுக்கு கூட இது ரொம்ப பயன்படும். நம்ம பேக்லேயே அழகாக கொண்டு போயிடலாம். எவ்வளோ அழகாக சீல் பண்ணுது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.